கலைமகள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி.
வீட்லேயும் காயப்படுத்தும் போது சுற்றி இருக்கும் உற உறவினர்களும் காயப்படுத்தும் போது பல நாட்கள்லாம் தனியாக உட்காந்து அழு யாருமே வீட்டில் இல்லாத போது உட்காந்து அழுதுட்டு இருக்கிறது. காலையில் எழுந்த உடனே வந்து எல்லாம் புக்கு பார்க்க தான் தோணும். ஆனால் வந்து எனக்கு என்ன எப்படி இருக்குன்னா வந்து காலேஜில் வந்து சாணினாவே பக்கம் தூரம் போகணும். வந்து காலையில் எழுந்த உடனே சாணி அள்ளுறது தான் வந்து மொதல் வேலையாக இருக்கும். காலையில் மூணு நாலு மாட்டுக்கெலாம் பால் கறக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மாடு கூட பரவாயில்ல, எருமைக்கெல்லாம் பால் கறக்கிறதுலாம் வந்து இந்த கையெல்லாம் அப்படியே பிடிச்சிக்கும், ரொம்ப வலி ஏற்படும். பேன் எடுத்து எழுறது போது எழுதும் போது கூட வந்து ஷிவரிங் ஆகிடும். வந்து வேலை செய்கிறது படிக்கிறது கூட க கஷ்டமாக இல்லை. மூணு வேளை சாப்பாடில் ரெண்டு வேளை சாப்பிட்றது, சில டைம்லாம் ஒரு வேளை சாப்பிட்டு அந்த காசு. ஏன்னா நம்ம வீட்டு சுவே சுச்சுவேஷன் அப்படி இருந்துச்சு. ஏன்னா நம்ம நம்மளுடைய நம்ம வந்து நம்மளை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்து தள்ளப்பட்டோம். ஸ்டார்டிங்கில் ஒருத்தர் படித்து வந்து டிஎன்பிஎஸ்சி கிளியர் பண்ணுறத விட ரெண்டு மூணு ஃபெயிலியர் கொடுத்துட்டு உண்மையாக சொன்னால் வந்து ஆஸ்பிரண்ட்னா வந்து நூறு பர்சன்ட் ஆஸ்பிரண்ட்னா வந்து ஃபெயிலியர் கொடுத்துட்டு சக்ஸஸ் ஆகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் உண்மையான ஆஸ்பிரண்ட் நான் நினைக்கிறேன். நம்மளுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபோர்ட் கொடுத்துமே வந்து எதுவுமே நடக்காத போது ரொம்ப இது மாதிரி சுச்சுவேஷன்லாம் வந்து பேப்பர் பார்ப்பேன். இது மாதிரி வந்து சில பேர் அச்சீவ் பண்ணுற போதெல்லாம் கேட்கும்போது வந்து அவங்களாம் இது மாதிரி சொல்லுவாங்க, இது மாதிரி இவ்வளோ கஷ்டப்பட்டேன், இது மாதிரி அச்சீவ் பண்ணும்போது இது மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நமக்கு வந்து மைண்டில் வந்து தோண ஆரம்பிக்கும், சரி நம்மளும் இது மாதிரி தான் கஷ்டப்படுறோம், ஒரு நாள் வந்து நம்ம கிளியர் பண்ணிட்டு இதே மாதிரி வந்து நிற்கணும், இதே மாதிரி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உண்மையாக சொன்னால் வந்து அப்பப்போ நான் நினச்சி நான் நினச்சி பார்த்து எனக்குள்ளேயே பேசி பார்த்துப்பேன்.
கலைமகள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, காட்டுமன்னார்கோயில்.
யூத் பேப்பரின் இனிய வணக்கம்.
யூத் பேப்பர் நண்பர்களுக்கு வணக்கம். நான் செல்வ கணபதி. இப்போ நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் வந்து மாநில அளவில் முதல் மதிப்பெண்ணும் தரவரிசை அடிப்படையில் மூன்றாவது இடமும் கம்யூனலில் வந்து ஃபஸ்ட் மார்க் எடுத்திருக்கேன்.
ஸ்கூல் படிச்சது, உங்களோட வளர்ந்த
ஸ்கூல் லைஃப் வந்து ஒன் டு எயிட் வந்து பெரிய குருமுட்டி ஸ்கூலில் தான் படித்தேன். அப்பா வந்து கொத்தனார். ஸ்டார்டிங்லேயே ரொம்ப சிரமம் தான். பேனா பென்சில் அடிக்கடி வாங்க வாங்கி தர மாட்டாங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் சிரமமாக தான் இருந்துச்சு. எந்த ஒரு பொருளும் வந்து உனக்கு சாதாரணமாக கிடைக்காது.
லைஃப்பை தாண்டி போகும்போது அது
நம்ம குடும்ப சூழ்நிலை இருக்குல்ல, அதே நம்ம வந்து உந்தி தள்ளிச்சு. ஓரளவுக்கு நல்லாவே படித்தேன். டுவெல்த்தில் வந்து ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு மார்க் எடுத்தேன். அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் அக்ரிகல்ச்சர் வந்து சூஸ் பண்ணேன். ஒரு ஃபஸ்ட் செமஸ்டரில் வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஆறு டு ஏழு பேப்பர் இருந்துச்சு. அதில் ஒரு நாலு பேப்பரில் வந்து ஜஸ்ட் பாஸ் தான் ஆனேன். டிஸ்கன்டினியூ பண்ணிடலாமா அப்படின்ற அளவுக்கு நம்ம யோசிக்க தோண ஆரம்பிச்சிருச்சு. சரி, இருந்தாலுமே வந்து குடும்ப சூழ்நிலை. நான் காலேஜ் என்ட்ரு ஆகும்போது செகண்ட் இயரில் வந்து எங்கள் தம்பி வந்து என்ட்ரு ஆகிட்டான் காலேஜில். அப்புறம் நான் ஃபைனலில் படிக்கும்போது இன்னொரு தம்பியும் வந்து காலேஜ் என்ட்ரு ஆகிட்டான். இப்போ மூணு பேருமே காலேஜ் படிக்கும்போது அப்பா வந்து கொத்தனார் தான் வேலை செய்கிறாங்க, அம்மா வந்து மாடை வச்சு தான் பார்த்துட்ருக்காங்க. இப்போ மூணு பேருக்குமே வந்து ஃபீஸ் கட்டணும். அந்த சமயத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. காலேஜ் லைஃப்பில் கூட எல்லாமே ஓரளவுக்கு நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்க என்ஜாய் பண்ணுறதை வேடிக்கை மட்டும்தான் பார்க்குற வாய்ப்பு கிடச்சிச்சு. ஏன்னா நம்ம குடும்ப சூழ்நிலை அப்படி. சரி, இருந்தாலும் ஒரு ஓரத்தில் வந்து வருத்தமாக தான் இருக்கும்.
ஏன் நம்ம இப்படி இப்படி இருக்கோம், நம்ம மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு. ஆக்சுவலாக வந்து காலேஜ் ஃபஸ்ட் இயரில் வந்து நான் ஹாஸ்டலில் தான் இருந்தேன். ஆனால் வந்து ஃபீஸ் கொஞ்சம் ஹாஸ்டல் அதிகமாக இருக்கிறதுனால வந்து செகண்ட் இயரில் வந்து வெளியே வெளியே போனேன். வெளியே போனதுக்கான முதல் காரணம் என்னென்னா வந்து அந்த வீட்டோட சுமையை குறைக்கலாம். வெளியே போனப்போ தான் தெரிஞ்சிச்சு ஹாஸ்டலில் இருக்கிறத விட வெளியே வந்து ரொம்ப செலவாகும் அப்படின்னு தெரிஞ்சிச்சு. மூணு வேளை சாப்பாடு ரெண்டு வேளையை குறைக்கிறது, சில டைம் ஒரு வேளையை குறைச்சி கூட நிறைய நாட்கள் அப்படி கடந்திருக்கு. பார்ட் டைம் ஜாப்புக்கு போனதும் சரி, கல்யாணத்தில் கேட்ரிங் போடுறது.
காலேஜ் முடிச்சிட்டிங்க. காலேஜ் முடிச்சோடனே
தருமபுரியிலேயே பாலக்கோட்டில் எங்கள் எங்கள் சித்தப்பாவோட ஃப்ரெண்டு அவர் பாலக்கோட்டில் ட்ரிப் இரிகேஷன் வச்சுருக்காரு. அங்கே ஒரு ஃபோர் மந்த்ஸ் ஒர்க் பண்ணேன். ட்ரிப் இரிகேஷன் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது வீட்டில் ரொம்ப கொஞ்சம் சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா அந்த கோவிட் டைமில் வந்து வீட்டில் எந்த வருமானமும் இல்லை. சரி இவன் வேலைக்கு போகிறான், ஓரளவுக்கு வருமானம் வரும், அதை வச்சு கொஞ்சம் சமாளிச்சுக்கலாம் வீட்டு அப்படின்னு தான் நினச்சாங்க வீட்டில். ஆனால் வந்து ஒரு ஃபோர் மந்த்ஸ் கழித்து நான் இல்லை எனக்கு செட் ஆகலை, நான் வெளியே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே கொஞ்சம் அவங்க வருத்தப்பட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு சுத்தமாக ஐடியா இல்லை. அப்போ வந்து என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் ப்ரைவேட் இன்ஸ்டியூட்லாம் போனாங்க. சரி நானும் வந்து நாமக்கல் ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டியூட் போய் ஜாயின் பண்ணேன். ஒரு டூ மந்த்ஸ் தான் இருந்தோம். அப்போ வந்து செ கொரோனா செகண்ட் டே வந்துடுச்சு. வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா இருபதாயிரரூவா கட்டி நம்மளை வந்து ப்ரைவேட் இன்ஸ்டியூட் சேர்த்து விட்டாங்க. கடன் வாங்கி தான் வீட்டில் சேர்த்து விட்டாங்க. இப்போ வந்து அதுவும் வீணாக்குற மாதிரி வந்து அங்கே இருக்க அங்கே இருக்க முடியாமல் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ சுத்தமாக என்ன பண்ணுறதுனே தெரில. சும்மா இருந்தால் கூட பரவாயில்ல, இப்போ வீட்டுக்கும் கொஞ்சம் கடன் வாங்கி கஷ்டத்தை கொடுத்துட்டோம். இப்போ அதுக்குமே ஈடு கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
இப்போ எங்கே வீட்டிலேருந்து படிச்சிங்களா? வீட்
அதுக்கப்புறம் கொஞ்சம் வீட்டிலே தான் கன்டினியூ பண்ணேன். டிஎன்பிஎஸ்சி ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஆறு மாதம் வந்து வீட்டில் ஓரளவு நல்ல சப்போர்ட்டாக இருந்துச்சு. கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிறான், டக்குன்னு கிளியர் ஆகிடும், டக்குன்னு வேலைக்கு போய்டுவோம், நம்ம சுச்சுவேஷன் மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்லேயுமே கொஞ்சம் நம்பிக்கையாக தான் இருந்தாங்க. நான் காலேஜில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ப்ராக்டிக்கல் கிளாஸ்லாம் வந்து இந்த பஞ்சகாவியா தசகாவியாலாம் வந்து செய்ய சொல்லுவாங்க. அது என்னென்னா வந்து மாட்டு கோமியம் மாட்டு சாணி அதெல்லாம் வச்சு கலக்கி செய்ய சொல்லுவாங்க. அப்போல்லாம் நான் என்ன பண்ணுவேன்னா, நம்ம கொஞ்சம் அப்போ நம்மள பெரிய ஆளாக நினச்சிப்போம், நினச்சிட்டு இருந்த காலம் அது. அப்போல்லாம் அந்த சாணி கோமியெல்லாம் பக்கமே போக மாட்டேன் நான். என் ஃப்ரெண்ட்ஸு சொல்லி அதை அதை மிக்ஸ் பண்ணுறா, அதை கலக்கடா அப்படின்னு சொல்லிட்டு நான் பக்கமே போக மாட்டேன். ஆனால் வந்து அப்படின்னு தான் நானும் வந்து ஒரு டிஎன்பிஎஸ்சி படிக்க ஆறு மா ஆறு மாதம் கழித்து வந்து வீட்லேயுமே கொஞ்சம் நம்பிக்கை குறைய ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து சாணி கோமியம் நம்ம அதிலே தான் வந்து வாழ்க்கை ஓடும் அப்படின்ற நிலமை நான் வந்து சுத்தமாக நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா நம்ம குடும்ப சூழ்நிலை வந்து அது மாதிரி ஆகிடுச்சு. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஏழு மாடு இருக்குது, நாலு எருமை இருக்குது. மாட்டு வேலை ஆரம்பித்தேன். அப்புறம் அப்போ தான் என்னென்னு காலேஜில் இருந்ததெல்லாம் வந்து கஷ்டமே இல்லை, வீட்டில் இருக்கிற கஷ்டத்தை விட அது ரொம்ப கஷ்டமாக தான் இல்லை அப்படின்ற மாதிரி ஆகிடுச்சு. இப்போ நான் மாடு பார்த்துக்க ஆரம்பிச்சதுலேருந்து எப்படி வேலை ஆரம்பிச்சிச்சுன்னா, எங்களுக்கு ஏழு மாடு எட்டு எட்டு எருமை இருக்குது, சரி நாலு எருமை இருக்குது. இப்போ காலையில் எழுந்த உடனே வந்து எல்லாம் புக்கு பார்க்க தான் தோணும். ஆனால் வந்து எனக்கு என்ன எப்படி இருக்குன்னா வந்து காலேஜில் வந்து சாணினாவே பக்கம் தூரம் போனோம் வந்து காலையில் எழுந்த உடனே சாணி அள்ளுறது தான் வந்து மொதல் வேலையாக இருக்கும். காலையில் ஒர்க்கு முடிஞ்சு மதியமும் அதே ஒர்க்கு தான் இருக்கும். ஏன்னா ஏழு மாடு நாலு எருமை சாணி போடுறதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒர்க்லோடு வந்து ஓவராக இருக்கும். இப்போ மதியமும் அதே வேலை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் கேப் கிடைக்கும். அந்த ஒரு டூ ஹவர்ஸ் கேப் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து சாயந்தரமும் அதே தான். சாயந்தரமும் தண்ணி மூணு வேளை தண்ணி காட்டுவோம். அதனால் சாயந்தரமும் தண்ணி கட்டுற வேலை, சாணி அள்ளுற வேலை, அப்புறம் எருமைகளை பிடிச்சி போய் ஒரு இடத்துல கட்டிட்டு வந்துருப்போம், அதை வந்து பிடிச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சாயந்தரம் போயிடும். சாயந்தரம் முடிச்சோடனே நைட்டில் வந்து மாடெல்லாம் உள்ளே பிடிச்சி கட்டிட்டு நைட்டு சாப்பாடும் ஒரு பத்து மணி ஆகிடும். காலைல சாப்பாடு பத்தரை மணி, நைட்டு சாப்பாடு பத்து மணி, அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. இப்போ மாட்டுலாம் இவ்வளோ மூணு வேளையும் தண்ணி காட்டுறோம்னா வந்து நம்ம காலையிலேயே வந்து பைப்பில் வர தண்ணியை வந்து பிடிச்சி வைக்கணும். ரொம்ப க்ரௌடாக தான் இருக்கும். தண்ணி பிடிக்கிற இடமே ரொம்ப க்ரௌடாக தான் இருக்கும். அதுலேயுமே லைனில் நிற்று ஒரு இருபது முப்பது குடம் தண்ணி தேவைப்படும். அதெல்லாம் கா காலையிலே வந்து ஒரு ட்ரம்மில் பிடிச்சி வச்சுருப்போம். அது மூணு வேளைக்கும் வந்து காட்டிடுவோம். இதே மாதிரி வந்து சில டைமில் வந்து பைப்பில் தண்ணி வராது. அப்போ அந்த டைமில் வந்து வேறு ஒரு ஊருக்கு போயிட்டு வண்டியில் வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து ட்ரம்மில் நிரப்பிட்டு அதுக்கப்புறம் மாட்டு தண்ணி காட்டுற மாதிரி சுச்சுவேஷன் வரும். நடுவில் வந்து இது ஒரு மூணு நாலு மாட்டுக்கு பால் கறக்கிறதுனா வந்து ரொம்ப கை வலி எடுத்துக்கும். மூணு நாலு மாட்டுக்கெலாம் பால் கறக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மாடு கூட பரவாயில்ல, எருமைக்கெல்லாம் பால் கறக்கிறதுலாம் வந்து இந்த கையெல்லாம் அப்படியே பிடிச்சிக்கும். ரொம்ப வலி ஏற்படும். பேன் எடுத்து எழுறது போது எழுதும் போது கூட வந்து ஷிவரிங் ஆகிடும். மெயின் நான் குரூப் டூ மெயின்ஸ் படிக்கும் போதெல்லாம் வந்து மா எருமை மா எருமை பால் கறந்துட்டு போயிட்டு மெயின்ஸு பேப்பரில் கையை வைக்கிற போதெல்லாம் வந்து கை கால்லாம் கையெல்லாம் வந்து ரொம்ப அதிர ஆரம்பிச்சு, ஷிவரிங் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் வந்து நான் அதுக்குமே வந்து பழகிட்டேன். இது மாதிரி வேலை செஞ்சுட்டு எழுதவும் அதுக்குமே பழகிட்டேன் நான். நம்ம வீட்டில் இவ்வளோ வேலை செஞ்சாலுமே வந்து ஏதோ ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க. அது அப்படியே சொல்லிகிட்டே இருக்கும்போது தான் வந்து மைண்டில் சரி நம்ம இந்த மாட்டையே பார்த்துட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது, நம்ம என்ன எதுக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் யோசிக்க ஆரம்பிச்சு தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்னுடைய ரொட்டீன் வாழ்க்கையில் வந்து ஸ்டடீஸை வந்து கொண்டு வந்தேன். ஸ்டார்டிங்கில் வந்து கரெக்டான காலையில் ஒரு டூ ஹவர்ஸ் வேலை முடிஞ்சு ஒரு டூ ஹவர்ஸ் கேப் பண்ணால் டூ ஹவர்ஸும் படிக்கணும், மதியம் ஒரு த்ரீ ஹவர்ஸ்னால் த்ரீ ஹவர்ஸும் படிக்கணும் அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து மைண்ட் செட் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம வீட்டு சுச்சுவே சுச்சுவேஷன் அப்படி இருந்துச்சு. இந்த டைமில் வந்து வேலை செய்கிறது படிக்கிறது கூட க கஷ்டமாக இல்லை. இந்த சாப்பாடு டைம் வந்து ரொம்ப டிலே ஆகுது. காலையில் பத்தரை மணி நைட்டு பத்து மணின்றதுனால வந்து சாப்பாடு டைம் வந்து ரொம்ப டிலே ஆனதுனால வந்து ரொம்ப உடல்நல கோளாறுகள் ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. காய்ச்சல் வந்துச்சு, நெஞ்செரிச்சல் ஏற்படும். சில டைம் வந்து போயிட்டு ரொம்ப காய்ச்சல் ஏற்பட்டு இப்போ குளுக்கோஸ் ஏற்றிட்டு வர சுச்சுவேஷன் ஏற்பட்டுச்சு. அது மாதிரி டைமில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த டைம்லேயுமே வந்து நமக்கு வந்து மைண்டில் ஓடிட்டுருக்கும், உடம்பு சரியில்லையே அப்படின்னா மைண்டில் ஓடிட்டுருக்காது. இப்போ ஒரு நாள் போயிடுச்சு, ரெண்டு நாள் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் மைண்டில் ஓடிட்டு இருக்கும். திரும்பவும் எப்போ வந்து அது வந்து சரி கட்டுறது, நம்ம ஒரு ஷெடியூல் போட்டு படிச்சுட்ருப்போம். இப்போ அந்த ஷெடியூல் தள்ளி போகும்போது வந்து திரும்பவும் எப்போ அது வந்து ஈக்குவலைஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் மைண்டில் ஓடிட்டுருக்கும். என்ன பண்ணியாவது வந்து நம்ம இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணியே ஆகணும் அப்படின்ற மைண்டில் ஓடிட்டு இருக்கிறதுனால வந்து இந்த காய்ச்சல் அதெல்லாம் வந்து பெருசாக மைண்டில் இருக்கும். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ரொம்ப நாள் வீட்லையெல்லாம் இல்லாமல் வெளியே போயிட்டு அழுத தருணங்கள்லாம் இருக்குது. அப்போ வந்து கூட நம்ம கூட யாருமே இருக்க மா நம்ம ஆறுதல் படுத்த யாருமே இருக்க மாட்டோம். யாருமே நம்பாத போது நம்ம மட்டும்தான் நமக்கு நம்பிக்கையாக இருக்கும் அப்படின்றது வந்து அந்த டைமில் தான் நமக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆச்சு. நம்ம வந்து நம்மளை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்து தள்ளப்பட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மேயில் வந்து குரூப் டூ எழுதினேன். அதுக்கப்புறம் அடுத்த மாதமே வந்து குரூப் ஃபோர் வந்துச்சு. சரி, குரூப் டூ எழுதி வந்து ரிசல்ட் வந்துருச்சு. சரி, ரிசல்ட் வந்து நம்ம மெயின்ஸ் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அந்த சமயத்துலேயும் வந்து நடுவுலேயே வந்து குரூப் ஃபோர் வந்துச்சு. அந்த டைமில் என்ன என்ன பண்ணணும்னா நம்ம சரி குரூப் டூ பார்க்கலாம், குரூப் ஃபோர் குரூப் ஃபோரோட குரூப் டூ படிச்சோம்னா நல்லா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் தாட் இருந்துச்சு. அந்த சமயத்தில் குரூப் ஃபோர் பார்க்கல. அந்த குரூப் ஃபோரில் வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபோர் போட்டு வந்தேன். குரூப் டூ பார்த்துட்டு குரூப் ஃபோர் வந்து பண்ண முடியல. அந்த சமயத்தில் வந்து குரூப் டூ மெயின்ஸும் வந்து ரொம்ப தள்ளி போச்சு. ஜூலை மாதம் நடக்க வேண்டிய குரூப் டூ மெயின்ஸ் வந்து அடுத்த வருஷம் பிப்ரவரி தள்ளி போயிடுச்சு. அந்த சமயத்தில் வந்து நம்ம பிளான்லாம் வந்து போன மாதிரி ஆயிடுச்சு. குரூப் ஃபோரும் போச்சு, அப்புறம் குரூப் டூ மெயின்ஸும் வந்து கிளியர் பண்ண சூழ்நிலை ஆயிடுச்சு.
அப்போ அதோலேருந்து கம்பேக் எப்படி கொடுத்தீங்க?
ரொம்ப வந்து வெக்ஸ் ஆன மாதிரி இருந்துச்சு. திரும்பவும் வந்து ஜீரோவில் நிற்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்துருச்சு. வீட்லேயும் இந்த மாதிரி சொல்லும் போது இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சிக்கெலாம் நீ செட் ஆக மாட்டே, டைம் வேஸ்ட் பண்ணாமல் வேறு என்ன வேலைக்கு போ, ஏன்னா ஏற்கனவே உன் குடும்பம் கஷ்டப்பட்டுருக்கு, இந்த டைமில் நீயும் வந்து டிஎன்பிஎஸ்சி படிக்கிறேன்னா உட்காந்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஊரில் இருக்கிறவங்களும் அது மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்லேயும் வந்து ஃபஸ்ட்டு டைரெக்டாக சொல்லலை, இன்டெரக்டாக சொல்லிகிட்டு இருந்தாங்க, இது மாதிரி வேலை அதிகமாக வைக்கிறது. ஏன்னா வேலை அதிகமாக வச்சோம்னா வந்து சரி இந்த வேலை கஷ் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே அமிச்சிடலாம்னு சொல்லிட்டு அவங்களும் கொஞ்சம் பேச ஆரம்பிக்கிறது, வேலை அதிகமாக வைக்கிறது ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவுமே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் ஒருத்தர் படித்து வந்து டிஎன்பிஎஸ்சி கிளியர் பண்ணுறத விட ரெண்டு மூணு ஃபெயிலியர் கொடுத்துட்டு ஜீரோலேருந்து திரும்பவும் வர்றது தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா உண்மையாக சொன்னால் வந்து ஆஸ்பிரண்ட்னா வந்து நூறு பர்சன்ட் ஆஸ்பிரண்ட்னா வந்து ஃபெயிலியர் கொடுத்துட்டு சக்ஸஸ் ஆகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் உண்மையான ஆஸ்பிரண்ட் நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஃபெ ஃபெயிலியர் கொடுத்துட்டு அடுத்த நாள் உங்களுக்கு புக்கு தோ எடுக்க தோணாது. ஒரு ஒன் மந்த்துக்கே சுத்தமாக புக்கு எடுக்க தோணாது. சரி, நமக்கு மே நமக்கு மேலேயே நம்ம ரொம்ப கேள்விக்குறி வந்து அடுக்கி வச்சுருப்போம். நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு சரிதானா, வேலைக்கு போகலாமா, நம்ம எதுக்கு வந்தோம்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப க கஷ்டமான சூழ்நிலை இருக்கும். ரொம்ப ஃபெயிலியர் கொடுத்த டைமில் வந்து அதுக்கப்புறம் நமக்கு என்ன செய்கிறதுன்னு தோணாது.
நம்மளுடைய வழியெல்லாம் யாருக்கிட்ட சொல் நம்ம வழியெல்லாம் சொல்கிறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. அது எல்லாமே நம்ம தான் வந்து டேக்கிள் பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ளஸ் வந்து வீட்லேயும் காயப்படுத்தும் போது சுற்றி இருக்கும் உற உறவினர்களும் காயப்படுத்தும் போது என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் நான் பாட்டுக்கு வெளியே போகிறது, பல நாட்கள்லாம் தனியாக உட்காந்து அழு, யாருமே வீட்டில் இல்லாமல் உட்காந்து அழுதுட்டு இருக்கிறது அப்படின்ற மாதிரி இருக்கும். நம்ம நம்மளை வந்து ஒரு தீண்டத்தகாத மாதிரி கொஞ்சம் நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க சுற்றி இருக்கவங்களாம். அந்த மாதிரி கண்டிஷன்லாம் ரொம்ப வலி ஏற்படுத்துச்சு எனக்கு. வீட்டில் வீட்டில் சொன்ன வார்த்தை தான், நமக்கு வந்து இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீ அதுக்கு அதுக்கும் சரிப்பட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டு சுற்றி இருக்கவங்களும் சொல்லிட்டாங்க. நம்ம அப்போ தான் வந்து நமக்கு நம்ம கொஷின் பண்ணுவோம், நம்ம ஏன் இதுக்கு வந்தோம், இப்போ ஒரு two two and half years வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், ஸ்பெண்ட் பண்ணி நம்மளால் வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே நம்மளே செல்ஃப் அனலைஸ் பண்ணி ஆரம்பிப்போம். ஆரம்பிக்கும் போது தான் ஒரு ஸ்பார்க் வரும். சரி, இது மாதிரி சொல்கிறாங்க, நம்ம வந்து இது வின் வின் பண்ணி காட்டியே ஆகணும், கட் கண்டிப்பாக வந்து இதை இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணி கிராக் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்டில் தோணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வெளி சோர்ஸ்லாம் எதுவும் எதிர்பார்க்க மாட்டோம், நமக்கு நாமே அப்படின்ற மாதிரி தான். இருந்தாலுமே வெளியே இது எந்த எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லை, நம்ம படிக்கணும், நம்ம கிளியர் பண்ணணும் அப்படின்ற ம மட்டும்தான் வந்து மைண்டில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து போன எக்ஸாம்லலாம் என்னென்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நானே செல்ஃப் அனலைஸ் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஸ்டார்டிங்கில் வந்து இப்போ ஒரு டாபிக் எடுத்துட்டோம்னா வந்து நம்ம எதிர்பார்ப்போம், இந்த ஸ்டா இந்த டாபிக் வந்து யாராவது சொல்லித் தர மாட்டாங்களா, யாராவது நம்மளை புரிய வைக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மற்றவங்கள வந்து எதிர்பார்த்துட்ருப்போம். ஆனால் வந்து ஒரு ஃபெயிலியர் வரும்போது நம்ம பக்கம் யாருமே இல்லை அப்படின்ட்டு ஒரு சூழ்நிலை வரும்போது நம்மளே வந்து அதுக்கான முயற்சி எடுப்போம். நம்ம வந்து இது அனலைஸ் பண்ணி பார்க்கணும், டீகோட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே புது புதுசாக நமக்கு என்னென்ன கம் கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்தந்த மெத்தட்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து பிரித்து நம்மளே படிக்க ஆரம்பிப்போம். அது மாதிரி படிக்க ஆரம்பிக்கும் போது வந்து நமக்கு ஈஸியாகவும் புரியுற மாதிரி இருக்கும். ப்ளஸ் வந்து நமக்கு மேலே நமக்கு நம்மளே வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ட் உருவாகும். இப்போ ஸ்டார்டிங்கில் மாடல்லாம் பார்க்கும்போது வந்து அது அது மட்டுமே வேலையாக இருக்கும். இப்போ வந்து வீட்டில் இது மாதிரி சொல்லிட்டு முன்னாடி வந்து மைண்டில் வந்து இந்த மாடு வேலையாக இருந்தாலுமே வந்து மைண்டில் ஓடிட்டே இருக்கும். இது மாதிரி எப்படியோ ஒன்று கிளியர் பண்ணி ஆகணும், இந்த இந்த கடினமான சூழ்நிலை நடுவுலையும் வந்து எப்படி கிளியர் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு மைண்டில் ஓடிட்டே இருக்கும். இப்போ இப்போ நம்ம ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ணோம்னா வந்து அதோடைய நினைப்பு வந்து நம்ம மைண்டில் இருந்தால் மட்டும்தான், ரொட்டீனாக இருந்தால் மட்டும்தான் வந்து அதுக்கான நம்ம எஃபர்ட்டையும் போடுவோம், அதுக்கான வழியும் நம்ம கண்டுபிடிப்போம். அதே ஒர்க்கு தான். இப்போ மாடு வந்து காலையில் பார்த்து பார்க்க ஆரம்பிச்சு எட்டரை எட்டரை மணிக்கு ஃப ஃபஸ்ட்லாம் வந்து எட்டு மணிக்கு வேலை முடிச்சுன்னா கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிடுவேன். அதுக்கப்புறம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் படுத்து தூங்கிடுவேன். ஆனால் ஃபெயிலியருக்கு அப்புறம் வந்து காலையில் ஸ்டார்டிங்லாம் வந்து ஒரு ஏழு ஏழரை மணிக்கு தான் ஸ்டார்டிங்கில் ஏற எழ ஆரம்பிப்பேன்.
இப்போ
அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் வந்து எழ ஆரம்பிச்சிட்டேன். அஞ்சு மணிக்கு எழ ஆரம்பிச்சோடனே வந்து ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் சாணிலாம் அள்ளுறது தான் ஃபஸ்ட்டு வேலையாக இருக்கும். இப்போ புக்கை எடுத்து படிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சுத்தமாக ம தாட்டே வராது.
எல்லாம் சாணி அள்ளுறது, அப்புறமேட்டு மாட்டுக்கு தண்ணி காட்டுறது, நல்லா பிடிச்சி கட்டுறது எல்லாம் முடிச்சுட்டு எவ்வளோ நம்ம சீக்கிரமாக வேலை க முடிக்க முடியுமோ முடித்தோம்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து படிக்க டைம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளேயே நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அதனால் எவ்வளோ சீக்கிரமாக வேலை முடியுமோ அவ்வளோ அவ்வளோ டைம் நமக்கு டைம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிக்கிட்டேன். அதே அப்படி எனக்கு ரொட்டீன் ஆகிடுச்சு. காலையிலேருந்து எல்லா சாணி அள்ளுறது எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு எட்டு மணி ஆகிடும். எட்டு மணிக்கு அப்புறம் வந்து சாப்பாடு பத்து மணி ஆகிடுது. அப்போ நடுவில் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் இருக்கும். அந்த டைமில் வந்து நான் யூட்டிலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அந்த டைம் மட்டும் தான் நமக்கு படிக்கிற டைம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. மற்ற டைம்லாம் படிக்க முடியாது, வேலை இருந்துகிட்டே தான் இருக்கும், நம்ம இதுவும் செய்யணும் படிக்கவும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. அதையே எனக்கு ஒரு ரொட்டீன் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் வந்து பேப்பர் பார்ப்பேன். இது மாதிரி வந்து சில பேர் அச்சீவ் பண்ணுற போதெல்லாம் கேட்கும்போது வந்து அவங்களாம் இது மாதிரி சொல்லுவாங்க, இது மாதிரி இவ்வளோ கஷ்டப்பட்டேன், இது மாதிரி அச்சீவ் பண்ணும்போது இது மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நமக்கு வந்து மைண்டில் வந்து தோண ஆரம்பிக்கும், சரி நம்மளும் இது மாதிரி தான் கஷ்டப்படுறோம், ஒரு நாள் வந்து நம்ம கிளியர் பண்ணிட்டு இதே மாதிரி வந்து நிற்கணும், இதே மாதிரி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உண்மையாக சொன்னால் வந்து அப்பப்போ நான் நினச்சி நான் நினச்சி பார்த்து எனக்குள்ளேயே பேசி பார்த்துப்பேன். இது மாதிரி இது மாதிரி அச்சீவ் பண்ணுறாங்கன்னா வந்து இது மாதிரிலாம் பேசணும், இந்த இது மாதிரிலாம் வந்து அப்போ சுச்சுவேஷன் இருந்துச்சு, இது மாதிரிலாம் பேசணும்னு சொல்லிட்டு எனக்கு அப்போ இருந்தே மைண்டில் ஓடிட்டே இருந்துச்சு மைண்டில் ஓடிட்டே இருந்துச்சு. அது மைண்டில் ஓடிட்டே இருந்தது தான் வந்து இந்த சுச்சுவேஷனை வந்து என்னை நிற்க வைக்கிறதுன்னு நான் நினைக்கிறேன். நம்ம என்ன நினைக்கிறோமோ வந்து அதான் நடக்கும் அப்படின்றத வந்து என்னோட வாழ்க்கையில் வந்து அது நிரூபணம் ஆகியிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன் நான். குரூப் ஃபோர் வந்து இது மாதிரி தான் எக்ஸாம் டேட் சொல்லிட்டாங்க. அந்த டேட் சொல்லும் போதே வந்து எனக்கு கொஞ்சம் ரொம்ப நாள் இருக்கிற மாதிரி அப்படின்னு தான் கொஞ்சம் ஃபீல் ஆச்சு. சரி நம்ம கொஞ்சம் கன்சிஸ்டாக பண்ணிகிட்ருப்போம், கொஞ்சம் டக்குன்னு வந்தால் டக்குன்னு எக்ஸாம் எழுதிட்டு வேலைக்கு போயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் வந்து நோட்டிஃபிகேஷனுக்கும் எக்ஸாமுக்கும் வந்து ஒரு ஆறு மாதம் இருந்துச்சு. அந்த டைம் வந்து எப்படி இந்த ஒரு ஆறு மாதம் வந்து நம்ம வீட்டில் கழிக்க போகிறோம், எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லை. இப்போ நம்ம டெஸ்ட்டு போட்டோன்னா கூட அதுக்கு ஜெராக்ஸ் போகிறதுக்கு கூட காசு இல்லை நம்மக்கிட்ட. டக்குன்னு எக்ஸாம் வந்துச்சுன்னா டக்குன்னு எக்ஸாம் எழுதி ஏதோ ஒரு வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். இந்த ஆறு மாதம் எக்ஸாமுக்கும் நோட்டிஃபிகேஷனுக்கு ஈடுபட்ட ஆறு மாதம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எப்படியோ நாட்களை தள்ளணும் அப்படின்ற மாதிரி தான் மைண்டில் ஓடிட்டு இருந்துச்சு. ஒரு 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 டைமில் வந்து நமக்கு மைண்டில் ஸ்ட்ரைக் ஆகிடுச்சு, எப்படியோ ஒன்று எக்ஸாம் எழுதுனா ஏதோ ஒரு வேலைக்கு போயிடலாம் அப்படின்ற மாதிரி மைண்டில் ஸ்ட்ரைக் ஆகிடுச்சு. இருந்தாலுமே வந்து அந்த ஆறு மாதத்தில் வீட்டில் வந்து திரும்ப திரும்ப வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி திரும்ப திரும்ப நம்மளை வந்து இடையூறு பண்ணும்போது வந்து நம்ம ஏதோ ஒரு வேலைக்கு போகக்கூடாது, ஒரு நல்ல வேலைக்கு சொல்கிற மாதிரி சொல் சொல்லிக்கிற மாதிரி நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்ற மாதிரி மைண்டில் தாட்டை ஓட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த ஆறு மாதம் வந்து ரொம்ப எஃபர்ட் போகிற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாகிற பகுதியெல்லாம் வந்து மார்க் நம்ம எங்கெங்கே இன்க்ரீஸ் பண்ண முடியுமோ அங்கங்கே அங்கங்கெல்லாம் வந்து நம்ம கஷ்டமாகிற பகுதியெல்லாம் வந்து இன்க்ரீஸ் கொஞ்சம் சுலபமாகணும்னா அந்தந்த பகுதியெல்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் உருவாச்சு. ஏன்னா வந்து நம்ம முடிவு பண்ணிட்டோம், ஏதோ ஒரு வேலைக்கு போகக்கூடாது, நம்ம நினச்ச வேலைக்கு போகணும், ஃபஸ்ட் நாள் கவுன்சிலிங் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணிட்டோம். அதனால் வந்து எங்கெங்கே மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியுமோ, எங்கெங்கே கஷ்டமாக இருக்கோ அங்கங்கெல்லாம் நம்ம ஸ்கோர் பண்ணணும்னு சொல்லிட்டு மைண்டில் ஓட ஆரம்பிச்சிச்சு. அதனால் ஃபுல் எஃபர்ட் போட ஆரம்பித்தேன். மைண்டில் ஓடிட்டு இருக்கிறதுனால வந்து எப்படியாவது வந்து நம்ம டாப்பில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் நிச்சிருச்சு. இப்போ கடைசி ஒரு வாரம்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. மைண்டில் அதே ஓடிட்டே இருந்துச்சு. அதனால் வந்து ரொம்ப எஃபர்ட் போட்டு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. உடம்பு சரியில்லாமல் எக்ஸாமுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடிலாம் வந்து ரொம்ப எஃபர்ட் போட்டு போயிட்டு குளுக்கோஸில் ஏற்றிட்டு வந்த சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து மைண்டில் ஓடிட்டு இருந்ததுனால இப்போ எக்ஸாம் அன்னைக்கு கூட எனக்கு வந்து உடம்பு சரியில்லை தான். ஏன்னா ஒரு வாரமாகவே எனக்கு உடம்பு சரியில்லை. அதுக்கு அதுக்கு முன்னவர் வந்து ரொம்ப எஃபர்ட் போட்டு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அன்றைக்கி நான் எக்ஸாம் போ எழுதும் போது கூட ரொம்ப காய்ச்சலாக தான் இருந்துச்சு, அழுதுகிட்டே தான் எழுதினேன். எக்ஸாம் முடிச்சுட்டு எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து இந்த மாதம் தான் வந்து ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போல்லாம் வந்து எக்ஸாமுக்கு முன்னாடி இருக்கிற ப்ரெஷரை கூட வந்து எக்ஸாமுக்கு அடுத்து எப்போ ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளுமே போயிட்டு யூடியூப்பில் சர்ச் பண்ணுறது. டெய்லியுமே அந்த ஒரு மாதமே வந்து எனக்கு மைண்டில் அதுதான் ஓடிட்டே இருந்துச்சு, எப்போ ரிசல்ட் வரும் எப்போ ரிசல்ட் வரும்னு சொல்லிட்டு. கொஞ்சம் க்யூரியஸாகவும் இருந்தாலுமே கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு, சரி ரிசல்ட் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு நாளுமே காலையில் ரொட்டீனாக அதுதான் இருந்துச்சு. ஒரு நாள் வந்து இது மாதிரி நியூஸ் வந்துச்சு, இன்னும் ஒரு ரெண்டு நாள் ரிசல்ட் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு சரி இத்தனை நாள் என்னை என்னைக்குன்னு சொல்லலை, இன்னும் ரெண்டு நாள் சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சைலண்ட்டாக இருந்தேன். ஆனால் வந்து அடுத்து அன்றைக்கே அன்றைக்கி சாயந்தரமே வந்து ரிசல்ட்டு விட்டுட்டாங்க. நான் இப்போ என்ன பண்ணிகிட்டு இருந்தேன்னா, ரிசல்ட் அப்போது மாட்டுக்கு வந்து தண்ணி காட்டிகிட்டு இருந்தேன். என்னோடய ரொட்டீன் ஒர்க் அதுதான், அதனால் மாட்டு தண்ணி காட்டிகிட்டு இருந்தேன். என் ஃபோனும் சுவிட்ச் ஆஃப்டாக இருந்துச்சு. அப்போ வந்து அண்ணா வெங்கடாச்சலம் இவர் தான் வந்து எங்கள் தம்பி ஃபோன் பண்ணி இது மாதிரி சொன்னார், இது மாதிரி அவங்க அண்ணன் ஃபோன் எடுக்கல, என்ன பண்ணிகிட்ருக்காங்க கேட்டது, இது மாதிரி எங்கள் தம்பி மாடு தண்ணி காட்டிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லியிருக்கான், அவங்ககிட்ட கொடு அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசினேன். அப்புறம் தான் சொல்லியிருந்தார் அண்ணா சொன்னார், அந்த வேர்டு வந்து ஒன்றும் மைண்டில் இருக்குது, என்னடா அநியாயத்துக்கு ஸ்டேட் தேர்ட் எடுத்து எடுத்து வச்சிருக்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருந்தார். என்னென்னா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டன் ஆகிட்டேன் நான். ஒரு ஒரு நிமிஷம் வந்து என்ன யோசிக்கிறதுனே தெரில. நான் நான் கொடுத்த நம்பர் தானே போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ஆமாடா அதுதான் அப்படின்னு சொன்னார் அவர். அப்போ தான் எங்கள் அம்மாவோட சொன்னேன், இது மாதிரி ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னு சொன்னேன். இதுக்கு முன்னாடிலாம் வந்து இப்போ ஸ்டார்டிங்லேயே ரிசல்ட்லாம் வந்துச்சுன்னா சொல்ல மாட்டேன் எங்கள் அம்மா கிட்டே. குரூப் டூ இருந்தாலும் சரி, போன குரூப் ஃபோர் இருந்தாலும் சரி, ரிசல்ட் வந்தப்பெல்லாம் நான் கொஞ்சம் சோகமாக இருக்கும்போதே எங்கள் அம்மா பார்த்து கண்டுபிடிச்சிருவாங்க, இது மாதிரி எக்ஸாம் கிளியர் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. நான் ரிசல்ட் வரும்போது இது மாதிரி சொன்னேன், ரிசல்ட் வந்துருச்சுன்னு சொல்லிக்கும் போது அவங்க வந்து கொஞ்சம் சந்தோஷப்பட்டாங்க. ரிசல்ட் வரலன்னா அவன் சொல்ல மாட்டான், ரிசல்ட் வந்திருக்குன்னு சொன்னான்னா இப்போ கிளியர் பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி தான் நினச்சிப்பாங்க. இது மாதிரி சொன்னேன், தமிழ்நாட்டிலே வந்து மூணாவது இடம் அப்படின்னு மாதிரி சொல்லும் போது ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரொம்ப பெருசாக எங்கிட்ட காட்டினாலுமே வந்து எங்கள் சொந்தக்காரருக்கெல்லாம் போய் சொல்லிட்டு இருந்தாங்க, இது மாதிரி பையன் பாஸ் பண்ணிட்டான், இது மாதிரி தமிழ்நாடு மூணாவது இடம் எடுத்திருக்கான் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க.
வீட்லேயும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எங்கள் அப்பா வந்து கோயம்புத்தூரில் கொத்தனார் வேலைக்கு போயிருந்தார். அவருக்கும் ஃபோன் பண்ணி சொன்னேன், இது மாதிரி பாஸ் பண்ணிட்டேன்ப்பா, இது மாதிரி ஸ்டேட் தேர்ட் எடுத்திருக்கேன் அப்படின்னு மாதிரி சொன்னேன். அவர் பெருசாக எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டேன், சரிப்பா அப்படின்னு சொல்லி அவன் வச்சுட்டாரு. குரூப் ஃபோர் ரிசல்ட் வந்து நமக்கு ரிசல்ட் வந்த உடனே நான் கேள்விப்பட்டோடனே வந்து மைண்டில் என்ன தோணுச்சுன்னா வந்து இவ்வளோ நாள் எவ்வளோ கஷ்டப்பட்டோமோ அதுதான் வந்து அந்த கஷ்டங்கள்லாம் வந்து கண்ணீராக வெளியே வந்துச்சு. அந்த டே வந்து என்னால் சுத்தமாக மறக்கவே முடியாது.